அண்ணாமலை அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எப்பவுமே ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு தான் இருக்கும். அந்த வகையில அப்ப பரவாயில்லையே, அவர் கையால ஒரு விஷயம் முடிச்சு வச்சிருந்தாரு, தொடங்கி வச்சாரு, இப்போ ஓகே சூப்பரா போதே அப்படின்னு சொல்லி நம்மளாம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே திரும்பவும் ஒரு வீடியோவோட நாளோட தேதியோட அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலினை தாக்குற அளவுக்கான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எஸ், என்ன நடந்திருக்குங்கிறத டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்றேன். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அப்படிங்கிற இந்த ஒரு ஒன்றியத்துல சூரியனார் கோவில் ஊராட்சியில, ஓகேவா, இங்க வந்து ஒரு ஊராட்சி ஒரு ஆபீஸ் வந்து கட்டப்படுது. ஓகேவா, அந்த பில்டிங் வந்துட்டு ஊராட்சி மன்றம் அலுவலகம் ஒன்று கட்டப்படுது. இந்த பில்டிங்கை வந்து சூப்பரா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா அளவுக்கு அதுல இன்வெஸ்ட் பண்றாங்க. எவ்வளோ? 30 லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க அங்க. ஆனா அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஓபன் பண்ண வரணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே மேற்கூரை இருக்கு பாத்தீங்களா, டக டக டகன்னு உடஞ்சு விழுந்திருக்கு. ஸோ இது விழுது, இது உடையுது அப்படிங்கும் போது அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனாலும் சிஎம் வராரு, இது ஓபன் பண்ணி வைக்க போறாரு அப்படிங்கிற காரணத்தினால அவங்க கம்முன்னு திரும்பவும் பேட்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போறாரு. திரும்பவும் பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் நடக்குது. Because ஒரு ஒரு இடத்துலயும் கூரைகள் மேற்கூரை உடஞ்சு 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 கீழே அப்படியே வந்து சுக்குநூலா கீழே கிடக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அண்ட் நாளைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, அதே பிளேஸ்ல ஒரு ஒர்க் பிளேஸ் அப்படின்னு சொல்லி போயிட்டு அங்க தலைவர்களும் இல்ல வேற யாராவது போறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போகணும், உட்காரணும், இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தீங்களா? சோ இந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க முதல்ல, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. சோ அவர் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்வர் கையால தொடங்கியது விழுந்தது அப்படிங்கிறாரு. பாயிண்ட் வந்து என்னவோ அப்படி ரைமிங்ல போனாலும் கரெக்டா ஒரு பாயிண்ட் தானேன்னு தோணுச்சு. உறுதி தன்மையை உறுதி செய்த பின் உபயோகிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கோரிக்கையாவும் இருக்கு. அப்சல்யூட்லி அது உண்மையாவே நம்ம எதை நம்பி போய் அங்க உட்காந்து வேலை பார்க்க முடியும்? திடீர்னு என்ன வந்து கீழே கிளம்பிட்டு விழுணும்னே தெரியல. அப்போ இந்த ஸ்டேஜ்ல யோசிக்கும் போது அவங்க கான்ட்ராக்ட்ல கொடுத்தாங்களோ இல்ல அந்த 30 லட்ச ரூபாய்க்கான ஒரு விஷயம் அங்க இருந்திருக்கணும்ல. 30 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆபீஸ் கட்டுறாங்கன்னா அங்க அவங்களும் கமிஷன் அடிச்சது மட்டுமே 30 லட்சமா இருக்கும் போல. அங்க என்னத்தை கட்டியிருப்பாங்கன்னே சீரியஸா தெரியல. அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. நீங்க அதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய மனசு எப்படி தோணுது அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching this video. Bye.